ஒரு நெருக்கடி இருக்குன்னு சொன்னீங்களே, நான் புரிஞ்சுக்கிட்டது காரணத்தை சொல்கிறேம்மா. திருமா வேறு முடிவு எடுத்தால் கட்சி உடையும்.
ம். நிர்வாகிகள் அங்க போயிருவாங்க, திருமா மட்டும் தனியா நிப்பார்.
நாலு எம்எல்ஏவும் போயிடுவாங்க, ஒரு எம்பி போயிடுவார்.
ஆமா.
யாருன்றது உங்களுக்கு தெரியும்.
இல்ல, அவர் அந்த கட்சி தான், அந்த சின்னத்துல தான் போட்டிட்டாரு.
ஆ ரைட். திருமா மட்டும்தான் இருப்பார். இது ஒரு வேளை புரிந்ததனாலோ என்னமோ, அல்லது அஞ்சுகிறான்றேன். தலைவனுக்கு நம்பிக்கை வேணும். நான் இதில் சரி தவறுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. சீமான் சொல்கிறார் பார்த்தீங்களா, ஏய் நான் தான்டா கட்சி போட, அதை சரின்னு சொல்லலை, அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குது பாரு. என்ன நீ போயிட்டேன்னா கட்சி மூடிடுவேனா நான், போ, இந்த திமிரு வேலையெல்லாம் பண்ணாத போ. இந்த கான்ஃபிடன்ஸ் திருமாக்கு இருக்கணும்.
ஆமா சார். ஆமா சார்.
ஐயோ ஆளூர் ஷானவாஸ் போயிட்டேனா, ஐயோ நான் என்ன பண்ணுறது, வன்னியர்ஸ் ஐயோ அவ்வளோதான். உங்களை வச்சு தாங்க வன்னியரசு, உங்களை வச்சு தாங்க சிந்தனை செல்வன், உங்களை வச்சு தாங்க ஆளூர் ஷானவாஸ். இப்போ பார்கெனிங் பவர் மொத்தத்தையும் கொண்டு போய் அறிவாலயத்தை வாசலில் வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் தலித்துக்கு அதிகாரத்தை எங்கேருந்து வாங்கி கொடுப்பீங்க? உங்களுக்கே அதிகாரம் இல்லை, உங்களுக்கு உங்கள் கட்சியிலே அதிகாரம் இல்லை இல்லையா? நீங்கள் தலித்துகளுக்கு அதிகாரத்தை எப்படி வாங்கி கொடுப்பீங்க நீங்கள்?
savukku shankar சொன்னார், எங்கள் அண்ணன் திருமாவளின் பலம் அவருக்கு தெரியாது. ஏன்னா நாங்க பதிமூணு சதவீதம் போட்டு தானங்க அவர் வந்திருக்காரு. அப்பா அவரை கோயில் யானையாக பயன்படுத்துகிறது திமுக அப்படின்னு savukku shankar சொன்னார். அதால திராவிடம் நண்பர்களையும் நாசமாக்கிடும், எதிரிகளையும் நாசமாக்க துடிக்கும். பாத்துங்க. ஆனா எது கொடுத்தாலும் இந்த சீமானுகிட்ட மட்டும் ஏன் உங்க பருப்பு வேக மாட்டேங்குது? எதுனா அவனு சொன்ன ஆமாடா ஆமா என்ன இப்ப என்ன ஆமா ஆமா என்ன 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 ஆமா ஆமா என்ன அது ஆமாடா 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 என்னடா இப்ப பிரச்சனை உங்களுக்கு? ஏய் என்னடா இந்த ஆள் இதை சொன்னா அடங்குவார்னு பார்த்தா ஆமா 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 வேற எதுனா இருக்குதா? இல்ல பேசுறதுக்கு பாயிண்ட் வேற எதுவும் தப்பா நினைச்சிருக்காருங்க. ஹே நீயா நீயா உங்க வீடா உங்க வீடா அப்படின்னு வேற அந்த மனுஷன் கேட்டு தொலைஞ்சிட்டாரு. அதால நாங்கள் ஒரு பக்கம் தமிழர்களை பதினோரு சதவீதம் மொக்கையாக்கி கொண்டிருக்கிறோம். அண்ணன் சீமான் நெஞ்ச நிமித்து கூட ஆமா ஆமா அப்படின்றாரு. என்னடா கதை இது அப்படின்னு இன்றைக்கு திராவிடம் கதி கலங்கி இருக்கிறது. எனவே நம்முடைய தமிழர்களே, இந்த தமிழ் தேச அரசியலின் கடைசி நம்பிக்கை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் முதல்வராவாரா? என்ன கேட்டா எங்க அப்பா என்ன நினைக்கிறாரு, ஓ இந்த சீமான் ஆவறாரோ இல்லையோ நம்மளும் ஆக விட மாட்டான் போலக்குது.
நம்ம பத்திரிகையாளர் மணி சொன்னார், நூறு அல்சேஷன்களை அண்ணா அறிவாலயத்தில் வளர்க்கிறார்கள். ஏண்டா இவ்வளவு பேர் வச்சு நம்ம கிட்ட இருக்கிற ஆட்சியை சீமான் கொள்ளையடிச்சு ஒண்ணு அந்த ஆள் வச்சு பாரா இல்லை வேற யாருக்காவது கொடுத்து வரான்னு தெரியலையே. எப்படியோ நம்ம கிட்ட இந்த ஆட்சி அதிகாரத்தை சீமான் விடமாட்டார் என்பதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு சீமான் மீது ஏகப்பட்ட அலிகேஷன் வைக்க. என்ன வேணாலும் சொல்லுடா, ஆமாடா, ஆமா ஆமா. இன்னைக்கு கூட நான் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஒன்றரை கிலோ மாட்டுக்கறி சாப்பிடுவேன். எவ்வளோ? ஒன்றரை கிலோ ஒரு ஆளா. ஆமா அப்படித்தான் இருப்போம். என்னப்பா, ஏ என்னடா என்னடா, ஏ என்ன யாரா நீங்க? முதல் கல்லை ஏறி பார்ப்போம். ஏய் ஒரு யோகிய நாம இதை பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு என்னை ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி என்ன சாதி அரசியல் பேசுறான்னா அதே சொல்லிடலான்னு பார்க்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒரு பேரை சொல்லி என்கிட்ட சொல்றான், தெரியுமா? நானே தெரியலையேங்க. என்னது தெரியாதா? ஆமா ஆமா, யூடியூப்ல பார்த்துருக்கேன், நேர்லயும் வருவாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. என்ன சொல்றேன்? ஐயா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன சாதி அரசியல் பண்றீங்க? இல்லை உன்னை வச்சு அந்த அரசியலா பண்ண சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னேன். அதால நாங்கள் இதுக்கப்புறம் நீ நாங்கள் செஞ்ச போது செய்யலையோப்பா, நீ சொல்றியா? ஆமா, இப்போ என்னடா? ஆமா ஆமாடா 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 ஆமா, என்னப்போ அப்படின்னு சொன்ன பிறகு இப்போ என்னடா பண்றதுன்னு ஒன்றும் புரியல அவங்களுக்கு. அதால தான் இந்த மாதிரி தமிழருக்கு மாதிரி கூடினான்னா ஏதாவது கல் அடிக்கிறேன், பாட்டில் விட்றேன், ஒரு கோஷம் போட போகிறேன், கல் அடிக்க போகிறேன், ஏய் இதெல்லாம் கடந்து தாண்டா வந்திருக்கிறோம். ஒன்று தமிழன்ல சீமானை கொன்னுடுங்க, பறையெல்லாம் மூர்த்தியாக கொன்னுடுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது சாமி, அதை செஞ்சிருங்க. ஆனால் அதை செய்யறது அவ்வளோ சுலபம் இல்லை சாமி. ராசா தப்பா மட்டும் வந்துடுறாரு ராசா, கத்தி வெட்டாத ராஜா, துப்பாக்கி சுடாத ராஜா, வச்சுக்கிறதா ராஜா சுடணும். பல துப்பாக்கிகள் வைத்துக் கொண்டிருந்த போதே சிறைக்கு வரவங்களாம் சாவறான். துப்பாக்கி வெடிக்காத ராசா, துப்பாக்கி வச்சுக்கிறவன் தான் வெடிப்பா ராசா. ஆதலால் தமிழர்களே தயவு செய்து திரும்ப திரும்ப கெஞ்சி கேட்டுக்கிற, செந்தமிழின் சீமானின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். வெயிலில் எப்படி தர்பீஸ் பழம் உடல் சூட்டை தணிக்க தர்பீஸை கொடுக்கிறதோ, ஏன் மழை காலத்துல கொடுக்காம வெய்ய காலத்துல கொடுக்கிறதோ, அதை போல காலம் பெற்று தந்த செந்தமிழன் சீமான் தமிழ் தேசியத்தின் தவ புதல்வன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கருத்தை வலுப்படுத்துங்கள். நீங்க ஓட்டு போடுறீங்களோ போடுறீங்களோ அது ரெண்டாவது. மற்றவங்க இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்றாருயா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு, நம்மள வேற ஒருத்தன் ஒருத்தன் ஆள்றானான்ற கருத்தையாவது தமிழகத்திலே இங்க இருக்கிற தமிழர்கள் விதையுங்கள், விதையுங்கள். அது ஒரு நாள் ஒவ்வொரு விதையும் செந்தமிழன் சீமான் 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 என்று மரமாக தமிழகத்திலே முளைத்து நிற்கும். யாரும் தமிழகத்திலே வாழலாம், ஆளுகிற அந்த தகுதி அந்த உரிமை தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதன் அடிப்படையில இன்றைக்கு வந்திருக்காங்க. அதால கலவரங்கள் வர வேண்டும். மூர்த்தி பேசக்கூடாது, சீமான்னா வந்து ரொம்ப ஓவரா பேசுறாரு வந்தாலே விட விட அப்படின்னு சீமான் பேசுகிற போது நாலு முட்டை அடிங்கப்பா, மூர்த்தி பேசுகிற போது நாலு கோஷமாவது போடுங்கய்யா. குறைஞ்சபட்சம் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களின் கடைசி இறுதி போராட்டம் என்ன தெரியுமா? வயிறு வலிக்க கத்துவோம், வீர வணக்கத்தை போடுவோம். எப்பா மாப்பிள்ளை டேய் வயிறு வலிக்குதுடா, கண்ணு கலங்குதுடா, கடை எந்த பக்கம்டா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை நிறைவு செய்து போய்விடுவோம். அப்படி இருந்த நிலையில் இன்றைக்கு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், இங்கே இருக்கிற தமிழ் சமூகங்கள் இருக்கிறது என்று அண்ணன் ஒரு வழிகாட்டி இருக்கிறார். இதை இந்த பட்டியல் சமூக மக்கள், பட்டியல் சமூகம் என்றைக்கும் மறக்காது. நாங்கள் ஏதாவது என்றைக்காவது ஒருத்தன் ஒரு உதவி செஞ்சா கூட இந்த சமூகம் அவர்கள் பின்னால் நிற்கும். இன்றைக்கு இத்தகைய ஒரு மாபெரும் உதவியை செய்திருக்கிற செந்தமிழன் சீமான் அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வந்து எங்களுக்கு எங்கள் கோரிக்கைக்கு அதான் முக்கியம், இந்த பட்டியல் சமூக மக்களின் கோரிக்கைக்கு ஆதரவளித்து இந்நேரம் இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய அத்தனை தமிழ் சகோதரருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதால இந்த தமிழர்களில் அடங்காத சீமானையும் பறையர்களில் அடங்காத மூர்த்தியையும் தயவு செய்து விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா உங்களை இல்லைங்க, அரசாங்கத்தை சொல்றேங்க, எதிரிகளை சொல்றேன், விட்டுறாதீங்கயா.